இரும்பிலே ஒரு இதயம் முளைக்குதோ, அதுதான் நீங்க எழுதின சாங். ஸோ எழுதிட்டு சங்கர் சார் இப்போ என்ன ஃபீட்பேக் கொடுத்தாரு?
முதல் பாடல். சங்கர் சார் ஃபர்ஸ்ட் என்ன வந்து
இரும்பிலே ஒரு இருதயம் முளைக்குதோ.
இன்னும் யாரோட இசையில வந்து நீங்க பாட்டு எழுதணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க?
ராஜா சாரோட மியூசிக்கில் எழுதணும்னு ஆசைப்பட்டேன். டைரக்டாக அது நடக்கலை.
ஸோ வந்து உங்கள் அப்பா ஆல்ரெடி ஒரு லெஜெண்ட்ரி ஸ்டேட்டில் இருக்கார். ஸோ நீங்கள் உள்ளே வரும்போது அந்த லெகசியை மெயின்டைன் பண்ணணுங்கிற பயம் இருந்துச்சா உங்களுக்கு?
இல்லை, அப்படி கண்டிப்பாக இல்லை.
இல்லையா?
ஏன்னா நான் வரும்போது நான் ஒரு புது ரைட்டராக நான் வரணும் அப்படின்ட்டு தான் வந்தேன்.
ஓகே. ம்.
நான் அப்பாவுக்கு வந்து விருப்பம் இல்லை நான் வர்றது.
ம்.
முதல்ல எழுதின பல்லவி, சிலிக்கான் சிப்புகள் சிலிர்ப்பது ஏன், நீலப்பற்கள் சிரிப்பது ஏன், வைஃபை வழியே உன்னினை அதிர்வுகள் என்னுள் நுழைவது ஏன், வயர்கள் எல்லாம் அலையும் மின்னலை அலைகளில் ஈரம் இழைவது ஏன்.
ம். நீங்கள் எழுதிட்டீங்க, ஓகே ஆயிடுச்சு. இல்லை எப்போ தெரியும் நீங்கள் வந்து வைரமுத்து சாரோட சன் அப்படின்னு சொல்லி?
நடுவில் நான் வந்து இந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்துச்சு, enthiran ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்க போது நடுவில் ஒரு டயலாக் டிஸ்கஷன் போது பிரேக்கில் நிறைய டிஃப்ரெண்ட் திங்ஸ் பேசுவோம்.
ம்.
அவர் வந்து திடீர்னு ஒரு டவுட்டில் கேட்டார், உங்களுக்கு எப்படி என்னோட கான்டாக்ட் கிடச்சிதுன்னு சொல்லி கேட்டார்.
ஓகே. <laughs> ஓகே.
அப்போ சொன்னேன், அப்பா ஆஃபீஸில் இருந்து எடுத்தேன் சார்ன்ட்டு. அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டார். வைரமுத்து சாரோட சன். அப்போ பயங்கர ஷாக் ஆகிட்டார்.
ஓகே. ஒன்று உன் கனவுல பவர் ஸ்டார் வந்து டான்ஸ் ஆட பண்ணுவேன்.
தூங்க போனா கொசு ஒன்று தூங்க விடாம, அதையும் மீறி நீ தூங்க போனா.
பவர் ஸ்டார் கனவில் வந்து டான்ஸ் ஆட ப்ரே பண்ணுவேன்.
யாரோடு வாழ்ந்தாலும் நீ இன்பம் காணுவாய், என்றேனும் ஒரு நாளில் என் காதல் காணுவாய், வருந்துவாய்.
பக்கா.
முடியும்.
ஸோ வந்து இன்னொரு பாட்டு சொல்ல போட்டிங்கன்னா, வாலு படத்தில் வந்து இங்கி பிங்கி பாங்கி சாங், அது வந்து உங்கள் இன்புட்டா இல்லை simbu சாரோட இன்புட்டா?
ம் இல்லை, என்னோட இதுதான் ஃபுல்லா.
ஓகே. ஃபர்ஸ்ட் லைன் நயன்தாரா வேணாம், அந்த ஆண்ட்ரியாவும் வேணாங்கும் போது நாங்கள் முடிவு போட்டோம் இது டைலாக்.
ம் ம் ஆ அங்க அங்க மட்டும் simbu சாரோட இன்புட் இருந்துச்சு.
இது வந்து
Nova Sangamam Premium Plots and Villas at Manapakkam. For booking, contact nine five six four zero one two three four five.
Avni Cinemax Benz Media Private Limited வழங்கும் சுந்தர் சியின் அரண்மனை ஃபோர் வெற்றி நடை போடுகிறது.
பாடல் எழுதுறது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஆர்ஆர் போன்ற படங்களுக்கும் பாகுபலி போன்ற படங்களுக்கும் வந்து தமிழ் டைலாக்ஸ் எழுதுறது வந்து எப்படி எப்படி கத் எப்படி இருக்குது அந்த அந்த ஒரு வேலை?
ஒரு அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வேர்ல்டு ஆக்சுவலி. பா பாகுபலிக்கும் ட்ரிபிள் ஆருக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் ஆக்சுவலி. ஏன்னா பாகுபலி தமிழில் பண்ணோம், நிறைய நிறைய சீன்ஸ் தமிழில் ஃபஸ்ட் எழுதிட்டு அப்புறம் தெலுங்குல பண்ணோம்.
ம்.
தெலுங்குல சில சீன்ஸ் பண்ணிட்டு தமிழில் பண்ணோம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பண்ணோம். ட்ரிபிள் ஆர் ஃபுல்லாக படம் முடிச்ச உடனே எனக்கு நான் தெலுங்கு டு தமிழ் மட்டும் தான் அது மாதிரி பண்ணேன். அந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வரும்போது அதை ஒரு தமிழ் படமாக எப்படி கொடுக்கணும், அதுக்கு பார்க்கும்போது ஒரு டப்பிங் ஃபீல் இல்லாமல் எப்படி கொடுக்கணுன்றது தான் அதில் மேஜர் சேலஞ்ச் வந்து அதில் தான்.
ம்.
ஸோ அதனால் புஷ்பா, சீதாராமம், ட்ரிபிள் ஆர், இந்த ஒவ்வொரு படமும் இங்கே தமிழில் வரும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
ஓகே.
அந்த ஹோல் ப்ராசஸ், அதை பண்ண ப்ராசஸ் என்ஜாய் பண்ணேன்.
ஓகே.
ரொம்ப நல்லா ரிசீவும் ஆச்சு அந்த பாடல்கள் ஆகட்டும் படங்கள் ஆகட்டும்.
ஓகே.
இப்போ வந்து நிறைய டப்பிங் மூவிஸ் நிறைய பண்ணுறதில்ல. இப்போ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே நிறைய டைரக்ட் மூவிஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
ஸோ அதுவும் நல்ல interest, story, screen play, டயலாக்ஸ்ன்ற ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு இதில் நியர்லி ஒரு பத்து பன்னெண்டு படம் கிட்ட இப்போ போயிட்டுருக்கு, ஒர்க் போயிட்டுருக்கு.
okay.
எல்லாம் ரொம்ப நல்ல டைரக்டர்ஸ் அண்ட் நல்ல டீம் கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. என்னடா பேன் இண்டியா படம்னாலே தமிழ் வெர்ஷனுக்கு என்ன கூப்பிடுறீங்கங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கா?
சரி சார், அப்படின்னா கிடையாது.
இல்ல.
நல்ல படங்கள் ஏன்னா எல்லாரும் நிறைய டேலண்டட் பீப்புள் நம்மக்கிட்ட இருக்காங்க.
ஓகே.
அது மாதிரி டப் பண்ணுற ஆட்கள், யூனிட்ஸ் எல்லாம் எல்லாருமே மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
நானும் அதில் அவங்க எல்லாரும் கூட சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றது தான்.
ஓகே. ஸோ டைரக்டர் ராஜமௌலி சார்கிட்ட நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன?
ஃபோக்கஸ் ஃபுல்லாக.
ம்.
ஒரு ப்ராஜெக்ட் அவர் எடுத்துக்கிட்டாருன்னா அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற வரைக்கும் அவர் நிறைய திங்ஸ் பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
ஆனால் அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த வேறு எங்கேயுமே போக மாட்டார்.
ம்.
வேறு எதுக்குள்ளேயும் எதை பற்றியும் யோசிக்க மாட்டார், வேறு எதுவும் பார்க்க மாட்டார், வேறு எதுவும் இல்லை.
ஓகே.
அதே மாதிரி ஒரு சீன் ஒன்று ஷூட் பண்ணுறாருன்னா அவரோட என்டையர் ஃபோக்கஸ் அதை எப்படி என்ஹான்ஸ் பண்ணணும், அது அது மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அண்ட் எல்லாரையும் எல்லாரும் சொல்கிறதும் கேட்பார்.
ம்.
யாரும் வந்து இவங்க இவங்க என்ன நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இவங்க என்ன இதுன்னு சொல்லிட்டு இல்லை. அந்த என்டையர் டீமில் யாருனாலும் அவர்கிட்ட சொல்லலாம், யார் என்ன சொன்னாலும் அது நல்லா இருக்குன்னா அதை இன்கார்பரேட் பண்ணுவார்.
ஓகே. ஓகே. இன்னும் யாரோட இசையில வந்து நீங்க பாட்டு எழுதணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க?
ராஜா சாரோட மியூசிக்கில் எழுதணும்னு ஆசைப்பட்டேன்.
Okay.
டைரெக்டாக அது நடக்கலை. ஆனால் வெங்கட் பிரபு வந்து அவருடைய தெலுங்கு படம் பண்ணிகிட்டு இருந்தார், நம்ம ரீசெண்டாக வந்த படம்
Okay. Lock I I mean custody custody.
custody Custody அந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து ராஜா சாரோட மியூசிக்கில் பண்ண வாய்ப்பு கிடைச்சது.
Okay, okay, okay. Musically. Oh oh <laughs> okay.
இவரால் தான் ஃபுல்லாக வெங்கட் பிரபு ராஜா சாருக்கு தெரியாது நான் பண்ணுறேன்ட்டு, அவருக்கு தெரியாமல் என்கிட்ட கொடுத்து எழுதி வாங்கினார்.
<laughs>
ஆனால் அவர் கூட சேர்ந்து உட்காந்து வேலை பார்க்கணுன்ற ஆசை இன்னும் இருக்கு.
Okay. ஓகே. வேற ஏதாவது இந்த ஹீரோக்கு முக்கியமா ஒரு பாட்டு எழுதணும் அப்படிங்கிற தாட் இருக்கா?
அப்படின்னு இல்லை, நான் மோஸ்ட்லி ஹீரோ பர்சன் கிடையாது, நான் கேரக்டர் பர்சன்.
ம்.
எனக்கு நல்ல கேரக்டர்ஸ் வந்துச்சுன்னா அந்த கேரக்டர்ஸை பற்றி எழுதுறதுக்கு, அந்த கதையை வந்து பாட்டில் கொண்டு வர்றதுக்கு அதுதான் எனக்கு இன்னும் பிடிக்கும்.
ஓகே.
மோர் தென் திங். ஏன்னா அதுதான் வந்து லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கும்.
ம், ம். ஸோ வந்து உங்க அப்பா ஆல்ரெடி ஒரு லெஜெண்டரி ஸ்டேட்ல இருக்கார். ஸோ நீங்க உள்ள வரும்போது அந்த லெகசிய மெயின்டெயின் பண்ணணுங்கிற பயம் இருந்துச்சா உங்களுக்கு?
இல்லை, அப்படி கண்டிப்பாக இல்லை.
இல்லையா?
ஏன்னா நான் வரும்போது நான் ஒரு புது ரைட்டராக நான் வரணும் அப்படின்ட்டு தான் வந்தேன்.
ஓகே. ம்.
நான் அப்பாவுக்கு வந்து விருப்பம் இல்லை நான் வர்றது.
ம்.
அப்பா வந்து அப்பா கிட்ட கேட்டேன் நான் அது மாதிரி வரணுன்ட்டு, வேணாம் அப்படின்னாங்க. அவங்களுக்கு இது உன்னோட ஃபீல்டு கிடையாது, இது உனக்கு ஒர்க் ஆகாது அப்படின்னாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு தெரியாமல் தான் வந்தேன். ஸோ அப்பாவுக்கு தெரியாமல் தான் நான் உள்ளே வந்தேன்.
ம்.
நான் உள்ளே வரும்போதே நான் எல்லாருக்கிட்டையும் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கும் போது நான் ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் என்னோட ஒரு திங்கன்ட்டு அப்பாவோட பேரை சொல்லாமல் தான் எல்லார்கிட்டையும் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன்.
ம்.
எல்லா மியூசிக் டேரக்டரை பார்க்கும்போது, டேரக்டர்ஸை மீட் பண்ணும்போது.
ஓகே.
அதனால் நான் நான் சொல்கிறதுனால மட்டும் இல்லை, நான் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். நான் வந்து யாரும் காம்படிஷன் கிடையாது, நான் பாட்டுக்கு வரேன், நான் ட்ரை பண்ண போகிறேன். எப்படி எல்லாரும் நிறைய பேர் போயிட்டு வந்து ட்ரை பண்ண, ஒரு ஆறு மாதம் போய் நிறைய பேரை மீட் பண்ணேன்.
ஓகே.
ஸோ ஸோ இன்னும் ஒரு ஆறு மாதம் கொடுத்து பார்க்கலாம், அதுக்குள்ளே வாய்ப்பு கிடைக்கலன்னா வேணாம், நம்ம ட்ரை பண்ண வேணான்ற டிசிஷனும் எடுத்திருந்தேன்.
ஓகே. உங்களுக்குள்ளேயே போட்டுக்கிட்டீங்க.
ஆ எனக்குள்ளே நான் போட்டுக்கிட்டேன்.
ஓகே, ஓகே.
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருந்தேன், இன்னொரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரை பண்ணலாம், ஒரு ஒன் இயர் ட்ரை பண்ணலாம்.
ம்.
அதுக்குள்ளே ஒரு பாட்டு கூட எழுத முடியலன்னா அதுக்கப்புறம் நம்ம ட்ரை பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வேறு ஏதாவது நிறைய ஐடியாஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம கொண்டு போகலாம் அப்படின்ட்டு மைண்டில் இருந்துச்சு.
ம், ம். ஓகே.
ஆனால் சிக்ஸ் மந்த்ஸில் வாய்ப்பு கிடச்சிது, enthiran படத்தில் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அது பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இது போச்சு. ஸோ ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து அப்பாவோட பேரை காப்பாற்றணும், இது பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு திங் எப்பவுமே இல்லை.
ம்.
நான் நிறைய ட்ரை பண்ணணும், புதுசாக ட்ரை பண்ண வந்திருக்கேன். ஒரு புது பாடலாசிரியர் ஒரு ஊர்லேருந்து வந்து வாய்ப்பு தேடி வந்து இங்கே வந்து பண்ண என்ன முயற்சி பண்ணுவாங்களோ அதுதான் நான் பண்ணேன்.
ம். ஓகே. இரும்பிலே ஒரு இதயம் முளைக்குதோ அதுதான் நீங்க எழுதின சாங். ஸோ எழுதிட்டு சங்கர் சார் இப்ப என்ன ஃபீட்பேக் குடுத்தாரு?
முதல் பாடல். சங்கர் சார் ஃபஸ்ட்டு என்னை வந்து அந்த படத்தில் பாட்டு நான் எழுதுறதா இல்லை. அந்த படத்துக்கு வந்து நான் நான் சொன்ன மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு அங்கே நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே.
Computer science, artificial intelligence, Tamil என்னோட ஃபேவரட் ஏரியா. உங்கள் படத்தில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொடுங்கன்ட்டு ஒரு டெக்னிக்கல் அட்வைசராக ஜாயின் பண்ணேன்.
ம்.
டயலாக்ஸ் ஐடியா கொடுத்தேன். டயலாக்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். பாட்டு கேட்டேன், சார் பாட்டு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பாட்டு இல்லை, பாட்டு வந்து வைரமுத்து சாரும் வாலி சாரும் ஏற்கனவே பண்ணுறாங்க, வா பாட்டு எதுவும் இல்லை அப்படின்ட்டாரு.
ஓகே.
சரின்னு சொல்லிட்டு நான் பாட்டு டயலாக் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் டயலாக்ஸ் எல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு, அந்த டயலாக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா, அது வாலி சார் பண்ணுறதா இருந்துச்சு இந்த பாட்டு, நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு அந்த பாட்டு கொடுத்தாரு. எனக்கு இரும்பிலே சுச்சுவேஷன் கொடுத்தாரு.
ஓகே.
எனக்கு கதை தெரியுன்றதுனால எனக்கு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணல.
ம், ம்.
ஒரு அஞ்சு பல்லவி எழுதிட்டு போய் கொடுத்தேன். சில பல்லவிகள்லாம் ரொம்ப பிடிச்சிச்சு அவருக்கு. நான் முதல்ல அதில் எழுதின முதல்ல எழுதின பல்லவி, சிலிக்கான் சிப்புகள் சிலிர்ப்பது ஏன், நீலப்பற்கள் சிரிப்பது ஏன், வைஃபை வழியே உன்னினை வதிர்வுகள் இன்னும் நுழைவது ஏன், வயர்கள் எல்லாம் அலையும் மின் அலை அலைகளில் ஈரம் இழைவது ஏன், கால்கள் களைப்பது ஏன், என்னை காதல் அழைப்பது ஏன், இந்த இரும்பு எந்திர கூட்டினிலே ஒரு இதயம் முளைப்பது ஏன்.
ம். ம்.
இதான் முதல்ல எழுதின பல்லவி.
ஓகே.
இந்த பல்லவி அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அவருக்கு அந்த நீலப்பற்கள் சிரிப்பது ஏன் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க.
ம்.
அப்புறம் இந்த இரும்பு எந்திர கூட்டினிலே இதயம் முளைப்பது ஏனும் ரொம்ப நல்லா இருக்குது, ரஹ்மான் சாருக்கு அனுப்பி வைக்கிறேன், அவர் டியூன் பண்ணுறாரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனாங்க.
ஓகே.
ஆனால் ரஹ்மான் சார் அதை கேட்டுட்டு அந்த பார்த்துட்டு அவர் வேற ஒரு டியூன் கொடுத்தாங்க, இதுக்கு பண்ணல டியூன் வந்து.
ஓகே.
அப்புறம் அந்த டியூனுக்கு இதை ஃபிட் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டார். So அவரோட ஃபேவரட் லைன் இரும்பு எந்திர கூட்டினை இதயம் முளைப்பது ஏன்னா ஃபர்ஸ்ட் லைனாக வச்சு ஆரம்பிச்சது பாட்டு.
okay. ஓகே. ஸோ நீங்க எழுதிட்டீங்க. ஓகே ஆயிடுச்சு எல்லாம். எப்போ தெரியும் நீங்க வந்து வைரமுத்து சாரோட சன் அப்படின்னு சொல்லி?
நடுவில் நான் வந்து இந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்துச்சு, enthiran ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்க போது நடுவில் ஒரு டயலாக் டிஸ்கஷன் போது பிரேக்கில் நிறைய டிஃப்ரெண்ட் திங்ஸ் பேசுவோம்.
ம்.
அவர் வந்து திடீர்னு ஒரு டவுட்டில் கேட்டார், உங்களுக்கு எப்படி என்னோட கான்டாக்ட் கிடச்சிதுன்னு சொல்லி கேட்டார்.
Okay. <laughs> Okay.
அப்போ சொன்னேன், அப்பா ஆஃபீஸில் இருந்து எடுத்தேன் சார்ன்ட்டு. அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டார். வைரமுத்து சாரோட சன் சார் அப்படின்னு. அப்போ பயங்கர ஷாக் ஆகிட்டார் அவர்.
Okay.
ரொம்ப நான் ரொம்ப சந்தோஷமான ஒரு ஷாக் அவருக்கு.
Okay.
சொன்னார், எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னா நிறைய பேரண்ட்ஸ் அவங்க பசங்களை கூட்டிகிட்டு வருவாங்க, வந்து சான்ஸ் கேட்பாங்க, அவங்க அப்பாவும் கூ சொல்ல நீங்களும் சொல்லலை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம். ம். ஓகே. ஸோ அப்பாவோட பாராட்டு எப்படி இருந்தது?
அப்பாவுக்கு பாட்டு ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு few weeks, one or two weeks முன்னாடி தான் இந்த படத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படி தான் நான் தெரியும்.
அப்போதே அவருக்கு தெரியாது.
அது வரைக்கும் அப்பாவுக்கு நான் சொல்லலை.
அவருக்கு ஷாக். ஓகே.
எப்படி போனேன், உள்ளே போனேன், எப்படி போய் மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். எப்படி சொன்னேன், சாதாரணமாக ஒத்து ஒத்துக்கவே மாட்டாப்லையே இந்த சங்கர் ஒரு பாட்டெல்லாம் எப்படி வந்து இதுவாச்சு அப்படின்னு கேட்டார்.
ஓகே. ம்.
இல்லை பண்ணேன், அங்கே டயலாக்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அப்புறம் இதுவும் பண்ணேன்னு சொல்லிட்டு அவருக்கு சொன்னேன்.
ஓகே.
அப்புறம் மலேசியாவுக்கு ஒன்றா ட்ராவல் பண்ணோம் பாட்டு ஆடியோ லான்ச்சுக்காகன்னு.
ம், ம்.
அங்கே தான் அப்பா பாட்டு கேட்டாங்க.
ம். ஓகே. ஸோ அப்பா கிட்ட இருந்து கிடைச்ச ஒரு பெஸ்ட் அப்ரிசியேஷன் எந்த பாட்டு கிடைச்சது?
சில ரெண்டு மூணு பாடல்கள், ரொம்ப நிறைய பாடல்களுக்கு அவங்க பாராட்டினது இல்லை. ரொம்ப சில பாட்டு தான் அவர் தேர்ந்தெடுத்து அவராக இது பண்ணுவார்.
Okay. <laughs>
இரும்பிலே ஒரு இருதயம் பாட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னாரு ஃபஸ்ட்டு கேட்டுட்டு.
Okay, okay.
அதுக்கப்புறம் அவர் பாராட்டினது வந்து என்னமோ ஏதோ பாட்டு, அந்த என்னமோ ஏதோ பாடல் ரொம்ப நல்லா இருக்குன்னாரு.
Okay.
அஸ்கல் அஸ்கா பாட்டில் அந்த புல்லில் பூத்த பணினி வைரஸ் இல்லா கணினி அந்த Line ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு கூப்பிட்டு பாராட்டினாரு.
Okay.
அப்புறம் ஐ படத்தில் பூக்களை சற்று போய் விடுங்கள், ஐ என்றால் அவள் அவள் அழகு என்றால் அந்த லைன் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு.
Okay. ஐ என்றால் அவள்
அந்த ஐன்றதை டிஃபைன் பண்ணுற மாதிரி லைனாக இருந்துச்சுன்னு பாராட்டினேன்.
ஓகே. ம். ஸோ வந்து உங்க அப்பா பாட்டு எழுதின பா எழுதின பாட்டுல வந்து உங்களுக்கு எது ரொம்ப பிடித்த பாடல்?
மூங்கில் காடுகளே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓ!
மூங்கில் காடுகளே பாட்டு என்னோட ஃபேவரட்.
சூப்பர்.
அதில் இயற்கை கிட்ட மனிதன் என்னென்ன பாடங்கள் கற்றுக்க முடியுன்ற பாடல் இருக்கட்டும், எல்லாம் நிறைய பாட்டு இருக்குது.
ஓகே. ம்.
ஆனால் இந்த மாதிரி இன்டர்வியூவில் கேட்கறதுக்காகன்ட்டு நான் எடுத்து வச்ச பாட்டு இந்த பாட்டு.
<laughs> ஓகே. அந்த இயற்கை தாயின் மடியில் பிறந்து.
ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபுல்லாக. அந்த லைன்ஸ் மட்டும் இல்லாமல் வேற எறுத்தாலும் மரங்கள் வெறுப்பை உமிழ்வதில்லை, அறுத்த நதியின் மேல் மரங்கள் ஆனந்த பூச்சொரியும், அந்த மரமாய் நானும் மாறினும் அப்படின்ற லைன்லாம், அந்த ஒரு இது மாதிரியான லைன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சாங்.
ஓகே. வண்டர்ஃபுல் சார் அது. ஸோ வந்து இப்போ உங்க பசங்கலாம் இருக்காங்கல்ல சார், அவங்கலாம் வந்து உங்க பாடல்லாம் கேட்குறாங்களா?
ஆ கண்டிப்பாக.
எப்ப என்ன ரிவ்யூ குடுப்பான் பையன்?
பிடிச்சதுன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளோதான்.
Okay.
அது மாதிரி தான், அது மாதிரியான ரிவ்யூஸ் தான்.
Okay.
பிடிச்சது அதாவது லைன்ஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். என்னோட என்னோட பையனுக்கு வந்து என்னோட பாட்டில் ரொம்ப பிடிச்சது வந்து ப்ரேயர் சாங்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டை தான் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருப்பான்.
Okay. Okay.
ஆனால் அவனுக்கு ரொம்ப ரீசெண்டாக தான் அது நான் தான் எழுதுனேன்னு தெரியும்.
Okay.
அதெல்லாம் கேட்டப்பா நீங்கள் நிஜமா இந்த இது மாதிரி பாட்டெலாம் நீங்கள் எழுதுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து கேட்டான்.
Okay. Okay.
அது மாதிரி நான் ரொம்ப அவன் இப்போ லைன்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு அதில் இருக்கிற ஹியூமர்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கான். அந்த மாதிரியான ஒரு திங், அது மாதிரியான சாங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இப்ப நான் வந்து கேட்கப் போற பாடல்கள் எல்லாமே வந்து எனக்கு பிடித்த பாடல்கள் வந்து நீங்க எழுதுனது.
ம்
நான் வந்து எனக்கு நெறைய விஷயங்கள் பார்க்கும்போது ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. இதெல்லாம் நீங்க எழுதியிருக்கீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ முதல் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா, முகமூடி படத்துல வந்து வாய மூடி சும்மா இருடா பாட்டுல வந்து ஒரு லைன் வரும்.
ம்
கன்னம் சுருங்கிட நீயும் மீசை நரைத்திட நானும்.
ம் <laughs> அந்த பாட்டு நான் மூணாக டிவைட் பண்ணிக்கிட்டேன்.
அது எப்படி சார் யோசிச்சீங்க?
அந்த பாட்டு வந்தப்போ ஒரு லவ் சாங்னு தான் வந்துச்சு.
ஓகே. ம்.
மூணு செக்ஷன் இருக்குது இந்த பாட்டில், மூணு டிஃப்ரெண்ட் செக்ஷனில் வெவ்வேறு மாதிரி பண்ணலான்ட்டு மிஷ்கின் சார் சொன்னாங்க.
ம்.
அவர் அது தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அவரோட ஃபஸ்ட்டு லவ் சாங் தான் நினைக்கிறேன். அதாவது லவ் சாங் பண்ணியிருக்காரு அது அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எனக்கு தெரிஞ்சு எதுவுமே அவர் பண்ணதில்லை.
இல்ல எனக்கு தெரிஞ்சு அதான் எனக்கு தெரியும். அவர் மிஷ்கின் சார் படங்கள்ல அந்த மாரி இருக்கும். அவரு படம்னாலே ஒரு ஐகானிக் ஸ் சாங் ஒண்ணு இருக்கும்.
எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும் ஃபுல்லாக.
ஓகே.
அவரே சொல்லிட்டு இருந்தார், நான் இது பண்ணவே மாட்டேன் இந்த லவ் சாங், என்ன பண்ண வைக்கிறாங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணார் அந்த பாட்டை.
<laughs> ஓகே.
ஆனால் எனக்கு எனக்கு அவரோட படங்கள் என்னோட ஃபேவரட், நான் எழுதுனேன்றதுனால இல்லை, one of my favourite songs அவரோட படங்கள் இந்த சாங் ஒன்று.
ஆ. ஓகே.
அதில் நான் வந்து மூணாக டிவைட் பண்ணிட்டேன், Past, present and future.
ம். ம்.
பாஸ்டில் காதல் வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், காதல் இப்போ வந்தப்போ எனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த காதல் என்ன எங்கே கூட்டிகிட்டு போக போகுதுன்னு மூணு செக்ஷனாக பிரிச்சுக்கிட்டேன்.
ம். ஓகே.
ஸோ மூணு மூணு பல்லவி அவ்வளோதான். அந்த பாட்டில் சரணம் இல்லை, மூணு பல்லவி தான்னாரு.
ம். ம்.
ஸோ மூணு பல்லவி இப்படி பண்ணலாம் அப்படின்னு பண்ண. ஸோ அதில் அங்கே போகும்போது அது எதிர்காலம் போகும்போது எவ்வளவு தூரம் எதிர்காலம் போகலாம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அந்த கல்யாணம் ஆன உடனே நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம், எங்கெல்லாம் போவோம், ஊரெல்லாம் சுற்றி பார்ப்போன்றது இல்லாமல் will take it to the end.
ம்.
So அந்த காதல் வரதுக்கு முன்னாடி இருப்பாங்க, அந்த ஒரு எண்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அந்த ஒரு லாஸ்ட் ஃபேஸ் ஆஃப் லவ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அது வரைக்கும் அந்த காதல் போகும், அப்படிப்பட்ட காதல் இதுன்னு அவர் சொல்லும்போது அதில் இருக்கிற ஒரு ஆழம் ஒன்று இருக்குது.
ம்.
ஸோ அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த அந்த ரேஞ்சை கவர் பண்ணுறதுக்கு.
ஓகே.
ஸோ அந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு கியூ பாயிண்ட்ஸ் தான் எனக்கு அந்த கண் சுருங்கின கண்ணமும் நரைத்த மீசையும் வந்து அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு.
ஓகே. இல்ல அந்த பாட்டு கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுவேன். அந்த லைன் எப்படி அந்த மனுஷன் யோசிச்சாரு? கண்ணும் சுருங்கிட நீயும் மீசை நரைத்திட நானும் வாழும் கணைகள் யாவும் சொல்லிட்டு வரும்போது வந்து இதை விட ஒரு எக்ஸ்ட்ரீமா கடைசி கால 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 காலகட்ட லவ்வை வந்து யாரும் விர- விரசிச்சிட முடியாது, அந்த மாதிரி இருந்துச்சு அந்த லைன்ஸு. அதே மாதிரி உங்க ப நீங்க உங்க பையன் சர்ப்ரைஸ் ஆன மாதிரி நானும் சர்ப்ரைஸ் ஆன சாங் தான் ப்ரேயர் சாங். அது நான் வந்து நினைச்சு கூட பார்க்கல.
ஆ
நான் இன்னைக்கு உங்களை பார்க்க இன்டர்வியூ எடுக்க போறோம்னு சொல்லி நான் போய் பார்க்கும்போது ப்ரேயர் சாங்னு போட்டிருக்கு. அஹ் அதாவது எல்லா லவ் ஃபீலிங்கான பசங்களும் எக்ஸுக்கு வந்து மஸ்ட் டெடிகேட்டட் சாங்கா அந்த டைம்ல அது இருந்துச்சு.
ஆ
எப்படி சார் எழுதுனீங்க அது? யா என்ன மைண்ட் செட்ல எழுதுனீங்க அது?
மைண்ட் செட் வந்து என்னன்னா, அந்த பீரியட்ல லவ் ஃபெயிலியர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஆங்கிள்ஸில் நிறைய பேர் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக ரொம்ப ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டில் போயிட்டு ஃபுல்லாக.
ம்.
அது மட்டும் இல்லாமல் சொசைட்டியில் எல்லாமும் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது அன்ஃபார்ச்சுனேட்லி. ஒரு லவ்க்காக லவ் ஃபெயிலியர்ன்றதுனால போயிட்டு உயிரை எடுத்துக்கிறது, இல்லை வந்து அவங்கள ஹர்ட் பண்ணுறதுன்ற மாதிரியான ஒரு திங். படங்களும் அதை அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிறைய பாடல்கள் இதுவும் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை அப்படி பார்க்காம ஹியூமர் எப்பவுமே ஒரு நல்ல டூல். எதையுமே கடந்து எவ்வளோ பெயின் இருக்கும்போதும் நமக்கு வந்து பயங்கர சோகத்தில் இருக்கும்போதும் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஜோக் அடிச்சுட்டு இருப்பாரு.
ஓகே.
ஃபுல்லாக ஜோக் அடிச்சுட்டு நம்ம வந்து டே விடுறா அப்படின்னு சொல்லி இதை விட்டு வான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஜோக் அடிச்சுட்டு அவங்க பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
கால் உடஞ்சி இருக்கிற சமயத்துலையும் ஆஹ் ஏதாவது வந்து அதை வச்சு ஏதாவது இது கிண்டல் பண்ணிட்டு போவாங்கல்ல.
ம்.
எனக்கு அது மாதிரி ஒரு பாட்டு வேணும். அந்த லவ் ஃபெயிலியருக்கு ஒரு ஃப்ரெண்டை வச்சு ஒரு ஹியூமராக அதை ட்ரீட் பண்ணுற ஒரு பாட்டு வேணும்.
ம்.
ஸோ அந்த ஆங்கிள் தான் ஸ்டார்ட் பண்ணோம். இது கோகுல் டைரக்டர் அவரும் வந்து செம சப்போர்ட்டிவாக இருந்தார் ஃபுல்லாக.
ஓகே.
இந்த சாங் இது மாதிரியான ஒரு சாங்காக பண்ணலாம், நம்ம ஒரு ப்ரேயர் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா ஒன்று.
ஓகே.
அண்ட் அதை என்னென்ன என்னென்ன ப்ரே பண்ணலாம் அதை கேட்கும்போது பெண்களுக்கு கோபம் வரக்கூடாது, அவங்களும் சிரிக்கணும், இப்படிலாம் ப்ரே பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு சிரிக்கணும்.
ஓகே.
ஸோ அது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு ஜெண்டருக்கும்.
ஓகே. அது வந்து ஓம் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு அழகான புருஷன் கிடைக்க ப்ரே பண்ணுவேன், வாழ்க்கை தலையோட உனக்கு ஒரு புருஷன் கிடைக்க ப்ரே.
ஆமாம்,
அதுல வந்து அவ்வளோ பெண்கள் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா அவ்வளோ இது போவாங்க.
ஸோ அதில்
அதெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
ஜெலசி ஜெலசி ஒன்று இருக்குல்ல, அது ஜெல ஸோ எல்லா எதெல்லாம் டேப் பண்ண முடியுமோ அதெல்லாம் டேப் பண்ணலாம்.
ஆமா. ஓகே. ஓகே. ஓன் உன் கனவுல பவர் ஸ்டார் வந்து டான்ஸ் ஆட ப்ரே பண்ணுவேன்.
தூங்க போனா கொசு ஒண்ணு தூங்க விடாம, அதையும் மீறி நீ தூங்க போனா
தூக்க ஓகே. டோட்டலி அது உங்க சைடே கிடையாதுன்னு நான் சொல்றேன். அது உங்க ஏரியா கிடையாது.
அப்படின்னா கிடையாதுங்க. ஸோ ஒரு அதான் ஒரு நான் எனக்கு இப்படி தான் பண்ணுவேன், இப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு எந்த இதுவுமே கிடையாது.
ஓகே. ம்.
ஸோ ஒரு ஒரு ரைட்டர் வந்து it's like ஒரு டூல் தான், ஒரு பேனா தான்.
ம்.
அந்த பேனா வந்து இப்படிலாம் எழுதாது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
லைக் அது வந்து யார் பயன்படுத்துகிறாங்க, அவங்க கிட்ட இருந்து என்ன நம்ம இது கிடைக்குதுன்றத மாதிரி தான்.
ம்.
ஸோ இப்போ ஏஐ டூல்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க.
ம்.
ஸோ அந்த ஏஐ டூல்ஸ் வந்து ஒரே ஏஐ டூல் தான் எல்லார் கையிலையும் இருக்குது.
எஸ்.
ஆனால் அது ஒரு நல்ல ஒரு ஒரு கிரியேட்டர் வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு புது கற்றுக்கிறவங்க அதை யூஸ் பண்ணுறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
அது மாதிரி தான் நானும் பார்க்குறேன். நானும் அது மாதிரியான ஒரு டூல், எனக்கு என்ன ப்ராம்ப்ட் கிடைக்குதோ, எனக்கு என்ன இன்ஸ்பயர் பண்ணுறாங்களோ அந்த Situation வச்சு, அதுதான் என்னோட அவுட்புட்டாக இருக்கும்.
Okay. <laughs> Okay. Okay sir. Okay. So வந்து இன்னொரு பாட்டு சொல்ல போட்டீங்கன்னா, வாலு படத்துல வந்து இங்கி பிங்கி பாங்கி சாங்.
ம் ம்
அது வந்து உங்க இன்புட்டா இல்ல simbu சாரோட இன்புட்டா?
இல்லை, என்னோட இதுதான் ஃபுல்லாக.
ஓகே.
simbu சார் முடிச்சுட்டு அந்த பாட்டு கேட்டு செம்மையா என்ஜாய் பண்ணாரு அந்த பாட்டு கேட்டுட்டு.
<laughs>
தமனும் நானும் தான் ஃபுல்லாக பண்ணுவோம் அந்த சாங் ஃபுல்லாக. இது மாதிரியான ஒரு ரொம்ப லைட்டான ஒரு சாங்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதில் எல்லா டேரக்டர்ஸோட நேம்ஸ் எல்லாம் வச்சுட்டு வர்ற மாதிரி.
ஓகே. ம். ஆமா.
ஸோ
டோட்டலி தமிழ் சினிமாவே அதுல கொண்டு வந்திருப்பீங்க அந்த சாங்ல.
ஆமாம், அவன் எல்லா சின்ன சின்ன எசன்ஸ் மாதிரி, இவர் மணிரத்னம் மாதிரி நான் கொஞ்சமா பேசி சொல்லட்டா, இல்லை கௌதம் மேனன் மாதிரி ஃபுல்லாக இங்கிலீஷ்ல சொல்லட்டா, இல்லை ஒவ்வொரு மாதிரி.
ஆ. ஆ. சொல்லட்டா, பாலா படம் போல அத பிச்சு தின்னட்டா அப்படின்னு.
ஆமா.
அ ஃபர்ஸ்ட் லைன் நயன்தாரா வேணாம், அந்த ஆண்ட்ரியாவும் வேணாங்கும்போது நாங்க முடிவு போட்டோம்.
ம் ஆ அங்க அங்க மட்டும் simbu சாரோட இன்புட் இருந்துச்சு.
இது டயலாக் இது வந்து <laughs> ஓகே.
இல்ல அது யார் யார் பேர்லாம் வேணும் அப்படி வேணாம் அப்படின்னு சொல்லி நான் ஃபுல்லா நிறைய ஹாலிவுட்ல அப்ப டாப்ல இருந்த ரொம்ப பாப்புலரான ஃபீமேல் ஃபிகர்ஸ் கொஞ்சம், பாலிவுட்ல இருந்த ஃபிகர்ஸ் கொஞ்சம், அண்ட் இங்க இருக்கிற பாப்புலர் ஆக்டர்ஸ் கொஞ்சம் மாதிரி எல்லாமே ஒரு கலந்து பண்ணியிருந்தேன்.
ம். ஓகே. ம். ம்.
அப்படி பண்ணப்போ அவர் வந்து இல்லை இந்த நேம்ஸ்லாம் வேணாம், அதெல்லாம் யாருக்கும் புரியாது, நம்ம இப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நேம்ஸ்லாம் அவர் சஜஸ்ட் பண்ணார்.
ஓகே. வந்து முக்கியமான பேர்லாம் சஜெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஓகே. அதுல இன்னொரு ஸ்டான்ஸா கூட அவர் வந்து அப்ப ஜில்லா வீரன்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது.
ஆமா. ம் ம் ஆ ம் ம் ஆமா.
ஜில்லாவெல்லாம் கீறி இவன் வீரமா வீரமான ஆளு தான். உன் உன்ன பார்க்கும்போது மட்டும் கொஞ்சம் வாலு தான். இதுவுமே நீங்க எழுதுனது. ஓகே.
ம்
Super sir. அதாவது பாட்டெல்லாம் கேட்கும்போது வந்து இதுல ஹீரோஸோட இன்புட்ஸ் நெறைய இருந்திருக்கும்னு தான் நாங்கலாம் நெனைச்சிருந்தோம். அது உங்களோட இதுதான் தெரியும்போது ம்.
ஹீரோஸ் ரொம்ப ரேர் தான் வர்றது சாங். simbu சில சாங்ஸ்க்கு வருவார். கார்த்தி கூட ஒரு ஏதோ ஒரு சாங்க்கு உட்காந்துருக்கேன். அவர் அவர் ஒரு சாங்.
ஓகே.
ஆனால் ஹீரோ சாங் சிட்டிங்க்கு வர்றது ரொம்ப சில பேர் தான் வந்து அவங்களோட இன்புட்ஸ் இருக்கும்.
ஓகே.
மற்றபடி mostly music director, director and நான் தான் we decide.
Okay. So இன்னொரு சாங் பார்த்தீங்கன்னா, ரோமியோ ஜூலியட்ல வந்து அடியே அடியே ஒரு சாங். அதுவுமே வந்து இன்னொரு பிரேக்கப் சாங் தான். ஆனா அதோட ட்ரீட்மென்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ம்
என் வாழ்க்கை பாழாக்க பொறந்தவளே அப்படிங்கிற லைன்ஸ்லாம் அந்த பாட்டோட இது இன்புட்ஸ் எப்படி சார்?
அது அதுவும் அதே மாதிரியான டைம்ல தான் வந்துச்சு எனக்கு. அதை அது ஒரே சமயத்தில் ஒரு மூணு பிரேக்கப் சாங் எழுதிட்டு இருந்தேன் ஒரு ஸ்பேன் ஆஃப் ஒரு ஒன் மந்த்ல.
ஓகே.
இந்த மாதம் பிரேக்கப் மாதம்ன்ற மாதிரி.
<laughs> ஓகே.
அதுல வந்து ஒரு சாங் வந்து I think முன்னாள் காதலி மிருதன்.
ஆக்சுவலி அடுத்து அடுத்து என் கேள்வி வச்சிருக்கேன் நானு.
அடுத்ததா கேட்டிருக்கீங்களா? ஆமா. நீங்க ஏதாவது பிரேக்கப்ல இருக்கீங்களா? வரிசையா பிரேக்கப் சாங் கேட்டு.
இல்ல சார்.
ஸோ முன்னாள் காதலி ஒன்று, இந்த ரோமியோ ஜூலியட்ல அடியே அடியே அப்படி ஒன்று, ப்ரே ப்ரேயர் சாங் ஒன்று.
ஓகே. ம். ம். ஓகே.
இதெல்லாமே ஒரு one one and half months ஸ்பேனில் எழுதுனதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஒரு மந்த். ஓகே.
ஸோ அப்போ அந்த அந்த பீரியட்ல அது போயிட்டு வந்துச்சு. ஸோ எனக்கே வந்து தேவைப்பட்டுச்சு, ஒரே மாதிரி எல்லாம் வேணாம்.
ம்.
ஸோ ப்ரேயர் சாங் வேற மாதிரி பண்ணுவோம்.
ம்.
ஸோ இந்த ரோமியோ ஜூலியட் சாங் பண்ணும்போது எனக்கு என்ன வேணும்னா, ஒரு ஒரு பைப்போலாராக ஒருத்தர் இருந்தான்னா எப்படி இருக்கும்?
ஓகே. ம். ஓகே.
அவ திடீர்னு அவ அவள் பிடிக்கும், ஆனால் பிடிக்காது.
ம். ஆமா.
அவ மேலே பயங்கர லவ், ஆனால் பயங்கர கோவம். இது ஆல்டர்னேட்டிவ் லைன்ல வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்போ அந்த பாட்டை நீங்கள் இதை இந்த மைண்ட் செட்டில் வச்சு போய் கேட்டிங்கன்னா எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் லைனும் will be ஒன்று லவ்வாக இருந்துச்சுன்னா இன்னொன்று வந்து இதுவாக இருக்கும்.
ம். ஓகே. ம்.
ஸோ இது மாதிரி தான் அந்த சாங் ஃபுல்லாகவே போகும்.
ம்.
அதில் ஒரு ஜிம் ட்ரெயினா அப்படின்றத ஒன்று மைண்டில் வச்சுட்டு நிறைய திங்ஸ்.
Gym trainer.
ஏன்னா என்னோட ஜிம்மில் போனால் நிறைய நிறைய பேர் வந்து சார் எப்படி சார் எழுதுனீங்க, எப்படி பண்ணீங்க, எனக்கு ட்ரெட்மில்ல பார்க்கும்போது தான் அந்த லைன் தான் ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதில் இருக்கிற அந்த எலிமெண்ட்லாம், டம்பலில் ஒரு பக்கம் இல்லை நான் யாருக்கும் உதவாதடி, ட்ரெட்மில்லில் கை வச்சு நடக்க சம முடியாது, கரலா சுழட்டி உன நான் விரட்டி உன் மண்டையில போட நினைப்பேன், இது கோவம், விடிய உருட்டி என நீ மிரட்ட காலில் விழுந்து நான் தண்டால் எடுப்பேன், மிதிச்சு அம்மாடி நீ போனா ஜிம்பாடி தாங்காது அரக்கின்னு சொல்லிட்டு அப்படியே ஜஸ்ட் அப்படியே கனெக்ட் ஒன்றுத்து ஒன்று அப்படியே லைன் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி போவோம்.
அவர் இல்லைன்னா யாருக்கும் உதவாதடி, கை வச்சு உதவ சொன்னா என்னால முடியாது. ஓகே. தன் தன்னால இருப்பேன். ம்.
செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சாங் அது.
சூப்பர் சார். ஆனா
இமான் சாரோட மியூசிக் அதில் செம்ம மியூசிக் அதில்.
பக்கா பிளாஸ்ட் அது ஆக்சுவல் தான்.
ஆமாம், ஆண்ட்ரி தாசன் தான் பாடியிருப்பாருன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது வாய்ஸும் இது சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே செட் ஆச்சு அது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. அது நீ நீ தானே என் மேல காதலுன்னு என் பின்னே சுத்தி வந்து நான் தானே உன்னோட வாழ்க்கைன்னு ஊரெல்லாம் கத்தி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நீங்க சொன்ன இப்பதான் எனக்கு அது புரியுது.
ஆ
என்னடா ஒரு பக்கம் ஃபீலிங்ஸும் இருக்கும், இன்னொரு பக்கம் கோவமும் இருக்கும்.
இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ.
ஸோ அது ஒரு ரொம்ப நேச்சுரலான ஒரு விஷயம் இல்லை, அது நிறைய டைம் கன்வே ஆகாது.
ஓகே. ம், ம்.
ஒரு பாட்டு எடுத்தோம்னா அது ஃபுல் மோடு கோவத்தில் போயிடலாம் அடிச்சிடலாம் அப்படின்னு இருக்கும்.
ஓகே.
இல்லை இன்னொரு மோடில் அப்படியே உருகி அந்த லவ் விட்டுட்டு போயிட்டேன்னு அழற மாதிரி இருக்கும். உண்மையான மனநிலையை நிறைய பேரோட மனநிலை எப்படி இருக்கும்னா ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். ஒரு பா பார்ட்லி கோவம், பார்ட்லி ஒரு அந்த ஏக்கம் போயிடுச்சு அப்படின்றது மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கும்.
ம்.
அதை ஒரு பாட்டாக கேப்சர் பண்ணலாம்.
ஓகே. ஓகே. ஸோ நீங்க சொன்ன மாதிரி தான் அடுத்த பாட்டு வந்து முன்னாள் காதலி.
ம்
முன்னாள் காதலிங்கிறது வந்து ஒரு எக்ஸ் லவர் அப்படி, முன்னாள் காதலி இப்படி கூட சொல்லலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த எக்ஸை வந்து இப்படி கூட மென்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
ஸோ அந்த பாட்டோட இன்புட்ஸ் எப்படி இருந்துச்சு, அதோட ரைட்டிங் ப்ராசஸ்?
ஆ அதில் மட்டும் அந்த ஒரு ஒரு விஷயம் நீங்கள் படத்தை நோட்டீஸ் பண்ணீங்கன்னா படத்துக்கும் அந்த பாட்டுக்கும் ரொம்ப பெரிய சம்மந்தம் இருக்காது.
சம்மந்தமே இருக்காது.
ஆக்சுவலி அந்த படத்தில் வந்து ஆமாம், நான் ஏன்னா நான் அது அது ஒரு கா ஒரு கான்ஷியஸான ஒரு டெசிஷன் தானே.
ஃபர்ஸ்ட் டைம் பாப்பாரு ஹீரோயின், அப்பவே அந்த பாட்டு வரும்.
சக்தி வந்து ச நானும் சக்தி அண்ட் இமான் சார் we had நல்ல ஒரு ரேப்போ.
ம். ஓகே.
இந்த பாட்டு வந்து நாங்கள் இது பண்ணணும்னு போது அந்த படத்தோட சுச்சுவேஷனுக்குன்ட்டு நாங்கள் ஒரு பாட்டு பண்ணோம்னா அது ரொம்ப அந்த படத்தோட சுச்சுவேஷன் ஆகிடும்.
ம்.
ஏன்னா அந்த ப பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்க கூட மாட்டார்.
ம்.
அப்படின்னு போகும்போது அப்போ அவ்வளோ பெரிய ஒரு சோகம் இருக்குது. அந்த மியூசிக்கில் வந்து செம்ம பவர்ஃபுல்லான ஒரு ஃபீலிங் அண்ட் எமோஷன் இருந்துச்சு.
ஓகே.
அந்த எமோஷன் வந்து அந்த படத்தோட சுச்சுவேஷனில் we didn't feel actually. அந்த லெவலான ஒரு திங் அங்கே இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்ச சமயத்தில் we wanted to abstract ஃபுல்லாக இந்த படத்துக்கான பாட்டாக இல்லாமல் இதை will do it as a song for ஒரு எக்ஸ் லவர்க்கான ஒரு சாங்காக. இந்த சாங் இதுவும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கான்செப்ட்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே.
இது வந்து பழைய பாடல் சில ஒரு பாடல்கள்லாம் இருக்குது.
ம், ம், ம்.
இது வந்து எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்கன்னு ஒரு பழைய பாட்டு இருக்கு.
வாழ்க. மஞ்சள் குங்குமத்துடன் வாழ்க.
ஆமாம். ஸோ அந்த பாட்டோட ஒரு மாடர்ன் வெர்ஷனாக தான் இந்த பாட்டு நான் பண்ணணும்னு நினச்சேன். பண்ணிட்டு அதை சொன்னோன்னே சக்தியும் ஃபர்ஸ்ட் யோசிச்சாரு, படத்தில் அது மாதிரி அவ்வளோ இன்டென்ஸான லவ் இல்லை, ஆனாலும் will do it, ஏன்னா this is universal அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே. ஓகே. அதுல எனக்கு பிடிச்ச தன்னந்தனிமையில் காதலை வளர்த்தவன் யாரும் அறியும் அது உன்னிடம் கொடுக்கிறேங்கிற மாதிரி.
யாரும் அறியும் உயிருடன் புதைக்கிறேன் புதைக்கிறேன்.
உ-, உயிரிடம் கொடுக்கிறேன். ஓகே.
அது அதுல ஏதாவது உங்களுக்கு பிடி பர்டிகுலர் லைன்ஸ்?
ம் லைன்ஸ் நிறைய லைன்ஸ். என்னில் என்னில் நுழைந்திடும் போது அதிர்வின்றியே நுழைந்தாயடி, வெடி கிளம்பிடும் போது ஒரு பூகம்பம் விதைத்தாயடின்ற லைன் அது ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
உள்ள வரும்போது எந்த அதிர்வும் இல்லாமல் வந்த, இப்போ வெளியில போகும்போது ஒரு பூகம்பத்தோட வெளியில போற, யாரோடு வாழ்ந்தாலும் நீ இன்பம் காணுவாய், என்றேனும் ஒரு நாளில் என் காதல் காணுவாய் வருந்துவாய் முடியும்.
பக்கா.
இதுவும் அகைன் வந்து ஒரு சி ஒரு காதல் தோல்வியில வந்து அதை முடிச்சுட்டு இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைச்சிட்டு ஒருத்தன் போறான் அப்படின்றது போது இந்த பாட்டு வந்து it will give them a thing. நீ இல்லைன்னா கூட எனக்கு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்றது அந்த இந்த பாட்டு சொல்லும், அதே சொல்லுது அது.
ஒரு ஹோப். ம். ம்.
ஸோ நீ இல்லாமலும் எனக்கு ஒரு எதிர்காலம் தூரம் இல்லை, எனக்கு எதிர்காலம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த பாட்டு போகும். அது மாதிரி சாங்ஸ்க்கு பர்பஸ் இருக்குது. ஒரு சாங்க்கும் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது எழுதும்போது.
ஓகே.
நிறைய சமயங்கள் அதை சில சமயங்களில் மறந்துடுறோம், ஆனால் நிறைய சமயங்களில் அதை வச்சுக்கிட்டு பண்ணும்போது நல்லா.
அச்சம் என்பது மடமையடா அவர் வந்து இது நாள் வரை ரொம்ப ரொம்ப கேஷுவலாக வந்து ஜாலியான ஒரு பாட்டு, ஒரு பொண்ணை பார்த்துக்கிட்டு பாடுற பாட்டு, அந்த பாட்டோட writing experience.
ம் ம் Rahman sir I think யூஎஸ்ல இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நானும் கௌதமும் வந்து ஜூமில் கனெக்ட் பண்ணிவிட்டு அவர் கூட இந்த சாங் ஜாம் பண்ணி ஜாம் பண்ணி பண்ணோம். கான்செப்ட் எனக்கு சொன்னார், இந்த மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே வரா, கீழே இருக்காங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப அந்த அந்த செட்டப்பே ரொம்ப அழகாக இருந்துச்சு, அந்த ஹோல் செட்டப்பே.
ஓகே.
ஸோ அதனால் அந்த ஒரு மெலடியில் ஒரு பயங்கரமான ஒரு ப்ரீஸ் இருந்துச்சு.
ம்.
அந்த ப்ரீஸை கேப்சர் பண்ணோம். ஒரு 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 பெண், ஒரு அழ ஒரு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பெண் வந்து தன்னோட வீட்லேயே வரா, அங்கேயே தங்க போகிறா, தன்னோட அறையில் உட்காந்து தன் கூட பேசிகிட்டு இருக்கான்றது எல்லாமே வரும்போது எப்படி அப்போ அந்த சமயத்தில் நம்ம ஒரு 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 ப்ரீஸ் ஒன்று இருக்குமோ அந்த மெலடியை தான் அந்த மெலடியை தான் பண்ணுச்சு.
ம்.
ஸோ அந்த ப்ரீஸை கெடுக்காமல் வேர்ட்ஸ் அழகாக அதில் போடணும். ஸோ அது அதுதான் வந்து அந்த பாட்டு ரொம்ப அழகான சாங்.
ஓகே. ஓகே.
அப்படியே ஃபுல்லாக ஜாம் பண்ணி ஜாம் பண்ணி அங்கேயே அப்படியே எழுதி முடிச்சுட்டு அடுத்த நாள் அப்படியே ரெக்கார்ட் பண்ணோம்.
ஓகே. அதில் எனக்கு ஒரு பிடிச்ச லைன் இருக்கு. என் வாழ்க்கை முன்போல் இல்லை, அதனால் என்ன பரவாயில்லை, இதுமேல் நீ என்னை என்ன செய்வாயோ அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பர் லைன்ஸ்.
<laughs> ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும். குரில் கூச்சத்தால் நெடில் வாசத்தால் ஒரு பாடல் வரைந்தாளே அப்படின்ட்டு.
அசத்தா. ஓகே.
அந்த குரில்களாலும் நெடில்களாலும் ஆன பாடல்கள் தானே.
ம்.
ஸோ அந்த ஒரு கூச்சம்ன்ற குரிலாலையும் ஒரு நெடில் வாசம்ன்ற ஒரு நீண்டு இருக்கிற ஒரு வாசத்தாலையும் ஒரு பாடல் வரைஞ்சிக்கிட்டு இருக்கா என்னை சுத்தி அப்படின்னு.
ஆ, நெடில் வாசம் வாசம். ஓகே.
ரொம்ப ரொம்ப அழகான சாங்.
ஓகே. ஸோ வந்து ஃபைனலாக ஒரு கேள்வி சார். இப்போ நிறையா பேர் வந்து இந்த மியூசிக் லவர்ஸ் பாட்டு கேட்குறவங்க என்ன சொல்கிறாங்க, பாட்டில் வந்து இப்போ லைன்ஸ் வந்து ரொம்ப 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 கம்மியாக இருக்குது, பீட் அதிகமாக இருக்குது, லைன்ஸ் முன்னாடி மாதிரி வந்து இப்போ நைன்டிஸில் கேட்ட பாடல்கள் மாதிரி இப்போ வர பாடல்களோட சாங்ஸ் இரு இருக்க மாட்டேங்குது.
ம்
அப்போ நாங்கள் கேட்ட பாடல் தான் அது சூப்பராக இருக்குங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனால் அது ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாற தான் செய்யுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த கருத்துக்கு?
சரி, எல்லாம் இப்போ நிறைய பாடல்கள் வந்துட்டு இருக்குல்ல. நம்ம ஒரு மக்கள் கேட்கறது வந்து கமர்ஷியல் மூவிஸில் இருக்கிற சாங்ஸ் மட்டும் தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து சின்ன சின்ன படங்களில் வர பாடல்கள் தான் வந்து அவங்களுக்கு போய் சேர்றதில்ல.
ம்.
அந்த பாடல்களை வந்து அவங்க அந்த அதுக்கு அந்த வரிகள் வந்து அவங்கள போயிட்டு அடையிறதில்ல. ஸோ அவங்களோட ஒரு ஹொரைசனை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ரொம்ப வந்து இந்த கமர்ஷியல் படங்களில் வர பாட்டு மட்டும் தான் கேட்போம், ஸ்பாட்டிஃபைல வந்து இந்த ஒரு டாப் டென்னு போட்டிருக்காங்கன்னா அந்த பாட்டு மட்டும் தான் கேட்போம் அப்படின்றத தாண்டி நிறைய நல்ல பாடல்கள் இருக்குது. ஸோ பாடல்கள் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள்லேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல லிரிக்கல் வேல்யூ இருக்கிற பாடல்கள் நிறைய வந்துட்டு இருக்குது ஃபுல்லாக.
ஓ.
எனக்கு நான் வந்து அது நைன்டிஸோட கம்மியாகவும் நைன்டிஸோட அதிகம்னா நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஸ்டாண்டர்டில் நிறைய புது ரைட்டர்ஸ் எழுதிட்டு இருக்காங்க, தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க. அவங்க இந்த கமர்ஷியல் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நல்ல பாட்டு கொடுக்கணும்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த அது ஒரு சைடில் வந்துட்டு இருக்கு. இண்டிபெண்ட் இன்னொரு சைடில் நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கு. அதுவும் நிறைய வெரைட்டி கொடுத்துட்டு இருக்கு.
ஓகே.
கமர்ஷியல் சாங்ஸ் எது ஹிட் ஆகுதோ அதே மாதிரி தான் பாட்டு திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் போர் அடிச்சு போகிற வரைக்கும் வந்துட்டு இருக்கும்.
ம்.
அது நம்ம தடுக்க முடியாது. ஸோ அது டெஃபினட்டாக அது மாதிரியான ஒரு லவுட் நம்பர்ஸ் ஃபுல்லாக டான்ஸை ஓரியன்ட் பண்ணிட்டு ஃபுல்லாக ஒரு அந்த மாதிரியான பாடல்கள் வேணும்.
ம்.
அந்த மாதிரி பாட்டும் வேணும். ஏன்னா அதுதான் வந்து தியேட்டர்ஸ்க்கு மக்களை உள்ளே கூட்டிகிட்டு வர பாடல்கள்.
ஓகே. ஒரு ரீசெண்டாக ஒரு மியூசிக் டைரக்டருக்கு இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொன்னார், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு போட சொல்கிறாங்க, ஹுக் லைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி போட சொல்கிறாங்க, அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ட்ராபேக்காக இருக்குது, அதுக்கு எப்படி நாங்கள் கம்போஸ் பண்ண முடியும்லாம் சொல்கிறாங்க.
ம் ஆமாம். ம்
லைன்ஸில் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்களா?
இதை கண்டிப்பாக கேட்பாங்க.
ப்ரெஷர் இருக்கா?
இது இந்த இந்த பர் இது வந்து இன்ஸ்டா ரீல்ஸ்க்காக தான் இந்த செக்ஷனே வச்சுருக்கோம். இந்த செக்மெண்ட்டில் ரொம்ப லைட்டராக வேணும், இல்லை கொஞ்சம் டான்ஸ் பண்ணுற மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க.
ம். ஓகே.
சில பேர் கேட்பாங்க, நிறைய பேர்ன்ட்டு இல்லை. நான் வந்து நிறைய கமர்ஷியல் சைட் சாங்ஸ் நிறைய எழுதுறது இல்லை. நான் பண்ணுறது மோஸ்ட்லி தீம் ஓரியன்டாக இது ஓரியன்டாக சாங்ஸ் தான் நான் நிறைய பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். ஓகே.
ஸோ அதில் வந்து சரி நம்ம அதுக்காக நம்ம பண்ணும்போது அது அதுவாகாது.
ம்.
நிறைய சமயத்தில் அப்படி அது மாறிடும். நம்ம அது தெரியாமல் நம்ம பாட்டுக்கு பண்ணும்போது இதில் ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருப்போம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாங் சீதாராமம் படத்தில்
ம்.
குறுமுகைகளில் அன்னு ஒரு சாங் ஒன்று இருக்கும். அந்த சாங்கில் வந்து அந்த கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஒரு உவமை நீன்ற லைன் வந்து எழுதும்போது இது வந்து ஒரு ரீல்ஸாக ஆகும் இதுவாகும்னு நினச்சி நாங்கள் பண்ணல.
ம். ம்.
ஆனால் அந்த படத்தில் ரொம்ப அதிகமாக பண்ணப்பட்ட ஒரு ரீல்ஸ் நிறைய பண்ணது அந்த அந்த இதுக்கு தான்.
அதுதான்.
அது மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நல்ல லைன்ஸ் இருந்துச்சுன்னா, நல்ல மெலடி இருந்துச்சுன்னா, ரொம்ப அழகாக பாடினாங்கன்னா அது நிறைய பேருக்கு போய் ஆட்டோமேட்டிக்காக போய் சேரப்போகுது.
ம். ம்.
அது இப்படி தான் மியூசிக் இருக்கணும், இவ்வளோ பீட்ஸ் இருக்கணும், இது இருக்கணும்னு யாரும் பார்க்க போகிறது இல்லை.
Okay.
அது அவங்கள டச் பண்ணணும், அதில் எமோஷன் இருக்கணும்.
Okay okay sir. So நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு. Thank you sir.
Thanks thank you.
Thank you so much.
Nova Sangamam Premium Plots and Villas at Manapakkam. For booking, contact nine five six four zero one two three four five.
Avni Cinemax Benz Media Private Limited வழங்கும் சுந்தர் சியின் அரண்மனை ஃபோர் வெற்றி நடை போடுகிறது.